பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய 117வது பிறந்தநாள் விழா மாநாட்டினுடைய தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அன்பு அண்ணன் சி. கிருஷ்ணன் அவர்களே, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன், தனக்கு உவமை இல்லாத தலைவன், உடல் பொருள் ஆவி அத்தனையுமே தமிழுக்காக, தமிழ் மண்ணிற்காக, இனத்திற்காக என்று வாழ்ந்து வருகின்ற தலைவன் நம் தலைவன் அண்ணன் வைகோ அவர்களே, நெய்வேலி நெருப்பு, ஈழ வாழேந்தி, காசில்லா கருவூலத்திற்கு காப்பாளர் அன்பு தம்பி செந்திலதிபன் அவர்களே, எழுச்சியோடு உணர்ச்சியோடு இந்த 117வது அண்ணா பிறந்தநாள் விழா மாநாடு நடக்கிறது என்றால் ஆரம்பம் முதல் கொண்டு அதற்கு திட்டங்கள் தீட்டி 32 ஆண்டுகளாக நம்ம நடத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு திட்டம் தீட்டி எல்லோரையும் முடுக்கிவிட்டு வேலை வாங்கி இவ்வளவு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற முதன்மைச் செயலாளர் அன்பு தம்பி துரை வைகோ அவர்களே, துணை பொதுச் செயலாளர்களே, இடரினும் தளரினும் எனது உருநோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன் என்று என்னைப் போலவே வைகோவின் வானம்பாடிகளாக என்னோடு பயணித்து வருகின்ற மறுமலர்ச்சி சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினாலே மக்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணா என்று எல்லோரும் அழைக்க வந்தார், 1000 தலைமுறை தழைக்க வந்தார். அண்ணா அண்ணா அண்ணா, எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. அந்த அண்ணாவினுடைய 117வது பிறந்தநாள் மாநாடு கொடியேற்றத்தோடு இன்றைக்கு இந்த மாநாடு தொடங்கியது. ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ வேண்டும் என்பதற்கேற்ற இன்றைக்கு டாக்டர் ரோகையா அவர்கள் அந்த கொடியினை ஏற்றி வைத்தார்கள்.
தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர், கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், அங்கு காணரும் வீரர் பெருந்திருக்கூட்டம், நம்பர்க்குரியர் வீரர் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காப்பர் என்று லட்சோப லட்சம் மக்கள் இன்றைக்கு அந்த கொடியை காக்கின்ற தீரர்களாக மறுமலர்ச்சி தொண்டர்கள் இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். இன்றைக்கு திருச்சி மாநகரமே ஆல் ரோட்ஸ் லீட் டு திருச்சி என்பது போல எல்லா மூலை முடுக்குகளெல்லாம் இன்றைக்கு நமது தாயகத்தின் மணிக்கொடி பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. இந்த கொடிகளை பார்க்கும் பொழுது எனக்கு கம்பனது மிதிலை வர்ணனை தான் ஞாபகம் வருகிறது. விஸ்வாமித்திரரோடு ராமனும் லட்சுமணனும் மிதிலைக்குள் வருகிறார்கள். அங்கு கொடிகளெல்லாம் காற்றில் அசைந்தாடுகின்றன. அவையெல்லாம் ராமனை பார்த்து சொல்லுகிறதாம், நாங்கள் செய்த தவத்தினாலே லட்சுமி சீதையாக இங்கு வந்து பிறந்திருக்கிறாள், நீ சீக்கிரம் வந்து வில்முறித்து திருமணம் செய்து அவளை கூட்டிக் கொண்டு போ என்பது போல கம்பன் காட்டுகிறான். மையரு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் எனும் கரங்களை நீட்டி அக்கரிய செம்மல் ஐயனை ஒல்லை வா வா என்று அழைத்தது போன்றதம்மா என்று காட்டுவான். அதுபோல இன்றைக்கு கொடிகளெல்லாம் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தூரத்திற்கும் அந்த வண்ணக் கொடிகள் 3 வரிசைகளாக பறந்த காட்சிகளெல்லாம் இன்றைக்கு கேடு கட்டவனுக்கெல்லாம் மதிமுக எங்கே இருக்கிறது, 2 மினி வேன்களுக்கு கூட ஆட்கள் கிடையாது என்று சொன்ன அந்த நாரல்வாய் நடையன்களுக்கு பதில் கூறுகின்ற அளவிலே இன்றைக்கு வந்து பாருங்கள், லட்சக்கணக்கில் எங்கள் தொண்டர்கள் குவிந்திருக்கிறார்கள். ஏற்கனவே 7 மண்டல மாநாடுகளை நடத்தினோம், 8 பொதுக்கூட்டங்களை என் திசையிலும் நடத்தினோம். இன்றைக்கும் நாங்கள் கூடியிருக்கிறோம். கேடுகட்டவர்களே, வந்து பாருங்கள், எங்கள் கட்சி எவ்வளவு உயிரோட்டமாக இருப்பது என்பதை காட்டுகின்ற வகையிலே வாருங்கள் வாருங்கள் என்று அந்த கொடிகளெல்லாம் அசைந்து நம்மை வரவேற்கின்றதாக இருக்கின்றது. இன்னைக்கு கிருஷ்ணனுடைய தலைமையிலே அர்ஜுனன் பேசுகிறேன். அந்த கிருஷ்ணன் அண்ணாவினுடைய சிகிச்சையின் பொழுது மாணவராக ஹவுஸ் சர்ஜனாக இருந்தவர். அண்ணா சிகிச்சைக்காக அவர் அர்ப்பணிப்போடு பணியாற்றியதற்காக ஒரு கடிதம் ஒன்றை பாராட்டி கிருஷ்ணனுக்கு கொடுத்தார்கள். அந்த கடிதத்தை வைத்துக்கொண்டே அதை காட்டிக்கொண்டே 2 முறை எம்பியும் ஆகிவிட்டார். இன்றைக்கு அண்ணாவினுடைய பிறந்தநாள் விழாவிலே தலைமையும் தாங்குவதற்கு அவருக்கு பொறுப்பும் கொடுக்கப்பட்டு விட்டது. அண்ணாவைப் போலவே நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர் அவர். 15 கோடி கொடுக்கிறேன் வா என்று எதிரிகள் அழைத்த போதும் கூட சங்கநிதி பதுமநிதி இரண்டும் கொடுத்து தரணியாள தருவாரானும் மங்குவார் அவர் செல்வம் மதியன்னு சொல்லி அந்த 15 கோடி என் கால் தூசுக்கு சமம்னு இருக்கக்கூடிய இவர் தான் இன்றைக்கு நமக்கு தலைவராக இருக்கிறார். தருமன் குந்திக்கு ஒரு சாபம் கொடுத்தானா, ஏன்னா இனிமேல் பெண்கள் கிட்ட ரகசியமே தங்கக்கூடாது, கர்ணன் தன்னுடைய மகன்னு சொல்லி அவ சொல்லாம விட்டுட்டா அப்படிங்கிறதுனால இவன் கிட்டத்தட்ட 30 வருஷங்களாக மனசில் வச்சிருந்த தன்னுடைய அந்த மல்லை சத்யாவுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கேட்டாருங்கிற விஷயத்தையே இது வரைக்கும் மறைச்சிட்டார். இன்னைக்கு தான் அதை எங்களுக்கு சொல்றார் அவர். இப்படிப்பட்ட நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர் இன்றைக்கு நமக்கு தலைமை தாங்குகிறார். சிறுகானூரிலே மிகவும் பிரம்மாண்டமான மாநாடு, மக்கள் சமுத்திரம் இங்கே இன்றைக்கு கூடியிருக்கிறது. சிறுக கட்டி பெருக வாழ்கள் என்று சொல்லுவார்கள். நம்ம இன்றைக்கு சிறுகானூரிலே கட்டியிருக்கிறோம். பெருமையான வாழ்வு இனிமேல் அமைவதற்கு இது கட்டியும் கூறுகின்ற அளவாக இந்த மாநாடு இருக்கின்றது. நாம் சிறியவர்கள்தான். அண்ணா சொன்னாங்களே, அண்ணா கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய கண்ட்ரி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ சொன்னார், my country is economically ill, educationally dull, politically mull, but culturally வெல்னு சொன்னார். அதுதான் எங்களுடைய கட்சியை பொறுத்தும் தான். எங்களுக்கு பொருளாதார வசதிகள் கிடையாது, இன்றைக்கு அங்கீகாரம் கிடையாது. அரசியலில் இருக்கிறது எங்களுக்கு ஒரு எம்பி தான். 4 எம்எல்ஏக்கள் இருந்தாலும் கூட அவங்க இங்கே எங்ககிட்ட வாங்கன்னு சொன்னால் லெஃப்ட் ரைட் போட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க. அவரும் எங்கள் எம்எல்ஏக்களாக இல்லை. கண்ணதாசன் சொன்னது போக, நடையா இது நடையா, இது நாடகம் என்றோ நடக்குது, இடையா அது இடையா இல்லாதது போல் இருக்குது. அது மாதிரி இந்த எம்எல்ஏக்கள் இல்லாதது போல் இருக்கிறாங்க எங்ககிட்ட. அதனால் நாங்கள் சின்னவர்கள் தான், ஆனால் வருகின்ற காலங்களிலே அந்த சின்னவர்கள் எப்படிப்பட்ட சின்னவர்களாக இருக்கிறோம்னா, வாமன அவதாரம் எடுத்தானே, வாமனனை பார்த்து அந்த அரங்கத்துக்கு வந்த பொழுது எல்லாருமே சிரித்து நகையாடினார்கள். குள்ளமா இருக்கிறானே, குரலனா இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நகையாடினார்களாம். அப்ப உடனே அந்த குடுவையிலிருந்து தண்ணீர் அவன் பேரில் பட்டதையுமே அவன் பார்த்து எதிர் வியந்தவர் வெறுக்கன விசும்புல விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றான்னு கம்பன் பாடுவான். அப்படி இன்றைக்கு நாங்கள் வாமனனாக இருக்கிறோம். ஒரு எம்பி இருக்கார், துரை வாமனனாக இருந்து இன்றைக்கு விண்ணுக்கும் மண்ணுக்குமாக இந்த கட்சியை கண்டிப்பாக கொண்டு போடுவார். சிறு விதைதான் தெள்ளிய ஆளின் சிறுவளத்து சிறுவிதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அணிதேர் புரவி ஆட்பெரும்படையோடு மன்னவர்க்கு இருக்க நிழலாகும். அப்படிப்பட்ட விருட்சமாக இந்த கட்சி கண்டிப்பாக வளர்ந்து வரும். திருச்சியில் ஒரு பெரிய கொடுப்பினை என்னன்னா, இல்லாதவர்களுக்கு இந்த திருச்சி மாநகரம் நல்ல முறையில் இருப்புகளை கொடுக்கும். ஆண்டாள் மனுஷியாகத்தான் பிறந்தா ஸ்ரீபெரும்புதூரில். ஆனால் அவளுக்கு ஒரு லட்சியம் இருந்தது, பெருமாளைத்தான் கல்யாணம் பண்ணணும், அரங்கனைத்தான் கல்யாணம் பண்ணணும்னு. அதுக்காக விடாமுயற்சியோடு இருந்தா, அதுக்காக எல்லாரும் கேவலமாக அவளை திட்டுனாங்க முடியாதுன்னு. ஆனால் அதை பற்றியெல்லாம் அவளை கவலைப்படவில்லை. மன்னர்க்கென்று வாழ்க்கைப்படின் நான் வாழ்கிறேன் கண்டாய் மன்மதனேன்னு சொல்லி அவ சொன்னான். அது மட்டும் இல்லை, கொள்ளும் பயனில்லாத என் கொங்கை தன்னை வேரோடும் அள்ளி பறித்து அவன் மார்பில் இருந்து என் அழலை தீர்வேன்னு சொல்லி சொன்னான். அப்படி இருந்து கடைசியிலே அரங்கன் அவளை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டான். அதுபோலவே இந்த ஊருக்கு கோழியூர்னு ஒரு பேர் உண்டு. இந்த சேவல் யானைகளையே வெற்றி ஜெயிச்சிருக்குது, அதனால தான் கோழியூர்னு பேர். நாங்களும் இன்றைக்கு கோழிகளாகத்தான் இருக்கிறோம். இன்றைக்கு வல்லூர்களையும் வாய்க்கின்ற சிட்டுக்குருவிகளாக இருக்கின்றோம். வருகின்ற காலங்களிலே இந்த கட்சி வல்லூர்களையும் யானைகளையும் துவம்சம் செய்யக்கூடிய கட்சியாக இருக்கும். தீக்குச்சி தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. அது தீக்குச்சி தான், அது ஊதுனா அவிஞ்சு போயிடும். ஆனால் அடுத்த வேளை சோறு வேணும்னா மறுபடியும் பற்றி வச்சு தான் ஆகணும், இல்லாட்டி உங்களுக்கு சோறு கிடைக்காது. அதனால் அது மட்டும் இல்லை, பாரதி சொல்லுவது போல அக்னி குஞ்சு தான். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை காட்டிடை பொந்திடை வைத்தேன், வெந்து தனிந்த அந்த காடு வீரத்தின் தழலில் மூப்பென்றும் இளசென்றும் உண்டோ தரிகிடத்தோம் தரிகிடத்தோம்னு பாடினானே, அது மாதிரி தான் நாங்கள் அக்னி குஞ்சு தான். ஆனால் இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒளியூட்டக்கூடியவர்களாக, இன்னைக்கு திருச்சிக்கே வெளிச்சம் காட்டக்கூடியவராக எங்கள் துரை வைகோ இருக்கிறார். வாராது போல் வந்த மாமணி தான் துரை வைகோ எங்களுக்கு. இங்கிவனை யாம் பெறவே என்னதவம் செய்து விட்டோம் என்று ஒவ்வொரு மறுமலர்ச்சி தொண்டனும் இன்றைக்கு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறான். கண்ணை இமை காப்பது போல எங்கள் இயக்கத்தை வண்ணமுறக்காக்கு வந்து வருகின்றான். வாய்முணுத்தல் கண்டறியேன், தொண்டர்கள் மீது பற்று மிகுந்து வர காண்கின்றேன். பெற்று வரும் நன்மையினால் பேசிவிட முடியாது. நண்பனாய், மந்திரியாய், நல்ல ஆலோசகனாய், பார்வையிலே சேவகனாய், பண்பிலே மனிதனாய் இன்றைக்கு இங்கிவனை யாம் பெறவே என்ன தவம் செய்துவிட்டோம் என்று ஒவ்வொரு மறுமலர்ச்சி தொண்டனும் இன்றைக்கு உணர்ச்சியோடு பாராட்டி கொண்டிருக்கிறார். நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார். பொது நலத்தில் தானே நாள் முழுதும் கண்ணாயிருந்தார். அப்படித்தான் நம் தலைவரும் கிஞ்சித்தும் கூட சுயநலம் இல்லாமல் என்று அமி 50 ஆண்டு காலமாக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையுமே தமிழ் இனத்திற்காக ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டு வருகின்றார். வெயிலை தாங்குகின்ற விருட்சம் போல வெயிலை தான் வாங்கி கொண்டு நிழலை தமிழ் இனத்திற்கும் மொழிக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே என்று நாம் மயங்க வேண்டியதில்லை. வாழ்வென்றும் தாழ்வென்றும் வளமென்றும் குறைவென்றும் சக்கரம் சுழல்கின்றது, அதில் தான் சரித்திரம் திகழ்கின்றது. யாருக்கும் வாழ்வுண்டு, அதற்கொரு நாளுண்டு, அதுவரை பொறுப்பாயடா மகனே, அருகினில் இருப்பாயடா போல நம்ம எல்லாம் அதுவரைக்கும் அருகினில் இருப்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவாக இருப்போம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் வைகோ தலைமையிலே, துரை வைகோ காட்டுகின்ற வழியிலே பீடு நடை போடும். வாழ்க வைகோ, வாழ்க துரை வைகோ, வாழ்க தமிழ், வெல்க மதிமுக. நன்றி, வணக்கம்.